வீட்டில் தங்கம் பெருகுவதற்கு நிறைய பாயிண்ட் சொல்லியிருக்கோம். ரொம்ப ஈஸியான ஒரு பரிகாரம் இருக்கா? ஏன்னா எல்லாமே வந்து கைகூடி வர நேரத்தில் கொஞ்சமாக கிட்டக்க வந்து அப்படியே ஸ்டக் ஆகிடுது. வீட்டில் தங்க வேண்டும் என்பதாலவே தங்கம்னு பேர் இருக்கு பேர். வீட்டில் தங்கணும் எது? ஐஸ்வர்யம், லட்சுமி கடாட்சம், ஐஸ்வர்ய கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம், அதுக்கப்புறம் வந்து என்னென்னலாம் கடாட்ச சுபட்சமாக இருக்கிறதோ அத்தனையும் வீட்டுக்குள்ளே வரணும்னு கேட்டிங்கனாக்கா ஸ்வர்ண தேவதையோடு சேர்த்து வரும் பொழுது இதெல்லாம் சாத்தியமே. சூரிய அஸ்திரம் அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயத்துல ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் ஸ்வர்ணம் நிற்கும். ஸ்வர்ணம் வீட்டில் நின்றுச்சுன்னா தங்கம் இருக்கும், தங்கி நிற்கும். அடகு வச்சிருக்கோம் ஒரு நகை, திருப்பி திருப்பி அடகு போய்கிட்டே இருக்கு, அதையும் நிறுத்தணுமா? அதுக்கும் இதே பரிகாரம் தான். வீட்டில் தங்கம் பெருகணும், வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்காங்க, பொண்ணு பார்த்து வச்சுட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா நகை வாங்கி வைக்கணும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் ஒருத்தவங்களுக்கும். ஆனால் தங்கம் சேராது, சேர்க்கணும்னு நினச்சி வச்சிருக்க பணம் பார்த்தீங்கன்னா கரைஞ்சி போயிடும். ஆக நம்மளுடைய ஒரு பொட்டுக்கு ஒரு தங்கம் கூட இல்லையேன்னு வருத்தப்படுறவங்களாம் கவலைப்படாதீங்க. இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தங்கத்தையும் உள்ள வைக்கிறோம், சரிங்களா? இந்த ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரானது. இது வெற்றி கண்ட கை கண்ட ஒரு பரிகாரம். ஸோ இதுதான் ஸ்வர்ண தேவதைக்கு பிடிச்ச ஒரு மிகப்பெரிய சங்கல்பமான ஒரு பரிகாரம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் தங்கம் பெருகுவதற்கு நிறைய பாயிண்ட் சொல்லியிருக்கோம். ரொம்ப ஈஸியான ஒரு பரிகாரம் இருக்கா? ஏன்னா எல்லாமே வந்து கைகூடி வர நேரத்தில் கொஞ்சமாக கிட்டக்க வந்து அப்படியே ஸ்டக் ஆகிடுது. பரிகாரம் நிறையா செஞ்சுருக்கோம், ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து தடங்களாக இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த தங்கம் வந்து வீட்டில் இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு அங்கம். வீட்டில் தங்க வேண்டும் என்பதாலவே தங்கம்னு பேர் இருக்கு பேர். வீட்டில் தங்கணும் எது? ஐஸ்வர்யம், லட்சுமி கடாட்சம், ஐஸ்வர்ய கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம், அதுக்கப்புறம் வந்து என்னென்னலாம் கடாட்ச சுபட்சமாக இருக்கிறதோ அத்தனையும் வீட்டுக்குள்ளே வரணும்னு கேட்டிங்கனாக்கா ஸ்வர்ண தேவதையோடு சேர்த்து வரும் பொழுது இதெல்லாம் சாத்தியமே. ஸ்வர்ணம் அப்படிங்கிறது தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்வர்ணம்ங்கிற ஒரு தேவதை தங்க வேண்டும் வீட்டில், அதனாலேயே தங்கம்னு பேர் வச்சாங்க. ஸோ ஜொலி ஜொலிப்பிக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வைடூரியம், வைரம், இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய மினுக்கும், சூரியனும் மினுக்கும். இந்த சூரியன் தான் இப்போ பிரதானம். சூரிய அஸ்திரம் அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயத்துல ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் ஸ்வர்ணம் நிற்கும். ஸ்வர்ணம் வீட்டில் நின்றுச்சுன்னா தங்கம் இருக்கும், தங்கி நிற்கும். ஸோ அப்போது தங்கத்திற்கு பேர் தங்கி நிற்க வேண்டும், தங்கமாக நிற்க வேண்டும். ஸோ அப்போது ஸ்வர்ண தேவதை உள்ள வரணும் இல்லையா? ஸ்வர்ண தேவதைக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுங்களா? மஞ்சள், வெற்றிலை. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெற்றிலையும் மஞ்சளும் இருந்தால் ஸ்வர்ண தேவதை மிக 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 அருமையாக வீட்டில் வந்து உட்காந்துருவாங்க. சரி, அடகு வச்சிருக்கோம் ஒரு நகை, திருப்பி திருப்பி அடகு போய்கிட்டே இருக்கு, அதையும் நிறுத்தணுமா? அதுக்கும் இதே பரிகாரம் தான். வீட்டில் தங்கம் பெருகணும், வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்காங்க, பொண்ணு பார்த்து வச்சுட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா நகை வாங்கி வைக்கணும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் ஒருத்தவங்களுக்கும். ஆனால் தங்கம் சேராது, சேர்க்கணும்னு நினச்சி வச்சிருக்க பணம் பார்த்தீங்கன்னா கரைஞ்சி போயிடும். ஆக நம்மளுடைய ஒரு பொட்டுக்கு ஒரு தங்கம் கூட இல்லையேன்னு வருத்தப்படுறவங்களாம் கவலைப்படாதீங்க. இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தங்கத்துக்கான விஷயம் தனியாக இருந்துட்டு போகுது, பணத்துக்கான விஷயம் தனியாக இருந்துட்டு போகுது, ஆடை அணிகலன்கள் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. ஸ்வர்ண தேவதை, நம்மளை சுற்றி நிறைய தேவதைகள் இருப்பாங்க. இந்த ஸ்வர்ண தேவதைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெற்றிலை பிடிக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு மஞ்சள் பிடிக்கும். இன்னும் சூப்பராக எது தெரியுமா பிடிக்கும்? மருதாணி இலை பூ. இந்த மருதாணி பூ இலைக்கிட்ட அவ்வளோ தேவதைகளும் வந்து நிற்பதா சொல்கிறாங்க. இந்த மருதாணி ஒரு செடி இருக்குன்னு பார்த்தீங்களா, தேவதைகள்லாம் அப்படியே ஒரு பட்டர்ஃப்ளை அப்படியே பறந்து அப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வந்து இருப்பாங்களாம். அதில் ஸ்வர்ண தேவதையும் உண்டு, லட்சுமி தேவதையும் உண்டு, அதிர்ஷ்ட தேவதையும் உண்டு. முக்கியமாக இவ்வளோ சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்டம் என்ற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா துரதிர்ஷ்டம் ஓடிவிடும், அந்த அதிர்ஷ்டம் கூடிவிடும், அங்கே ஸ்வர்ணம் வந்துவிடும், ஸ்வர்ணம் வந்துவிட்டால் தங்கம் தங்கிவிடும். இதுதான் இது இதுதான் ஃபார்முலா. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், வெள்ளிக்கிழமையில என்ன பண்ணுறோன்னா, வெள்ளிக்கிழமையில அதேமாதிரி அமாவாசை, பௌர்ணமி, அதேமாதிரி கிரகண காலங்கள், இது எல்லாத்துலேயுமே செய்யலாம். ஸோ ஆரம்பிக்கிறதே வச்சுக்கோங்க, அது எப்போ வேணாலும் நம்ம அதை கண்டினியூ பண்ணலாம். ஒரு வெத்தலை, கொஞ்சோண்டு மஞ்சள், வீட்டில் நீங்கள் கொஞ்சமாக ஒரு தங்கம் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, வீட்டில் பத்திரமா வச்சுருப்பீங்க. இந்த ஒரு குண்டுமணி தங்கமாவது வீட்டில் இருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், உப்புல நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தங்கத்தை வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு தோடாக இருக்கலாம், இல்லை காயினாக இருக்கலாம். இந்த வெத்தலையில் நம்ம மஞ்சள் வச்சுக்கிறோம், அதே மாதிரி இந்த காயின் வச்சுக்கிறோம், மருதாணி இலை பூ எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிறோம். ஒரு வேளை பூ கிடைக்கலன்னா இலையாவது வச்சுக்கிறோம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மருதாணி இலை பூ ரெண்டுமே கிடைச்ச சந்தோஷம். இல்லைன்னா இலை மட்டுமே வைக்கலாம். அதேமாரி கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் அப்படியே அந்த வெத்தலையை மடித்து மஞ்சளில் கா அப்படியே நூலை காப்பு கட்டி நம்ம ஒரு சங்கு, அது எந்த சங்கு வேணாலும் இருக்கலாம், வலம்புரி சங்கா இருக்கலாம், இடம்புரி சங்கா இருக்கலாம். நீங்கள் அதில் கொஞ்சம் பச்சரிசி போட்டு உள்ளே வச்சிருங்க, அவ்வளோதான், சிம்பிள். இதை மட்டும் பூஜை அறையில் வச்சு நீங்கள் பண்ணி பாருங்க. வெத்தலை காயுது பார்த்தீங்களா, ஒரு நாள் கழிச்சோ மூணு நாள் கழிச்சோ அதை அப்படியே ஏற்கனவே என்ன பண்ணுறப்பீங்க, மஞ்சள் வச்சிருப்பீங்க, காயின் தங்க காயினை வச்சிருப்பீங்க, இல்லைன்னா தங்கத்தில் ஏதோ ஒன்று வச்சிருப்பீங்க. ஸோ அந்த அந்த காஞ்ச வெத்தலை இருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க, புது இடத்துல வச்சு திருப்பி மடிச்சிருங்க. ஸோ மற்ற இன்க்ரீடியன்ஸ் என்னென்னலாம் உள்ளே வைக்கிறீங்களோ அதை அப்படியே வைக்க போகிறோம், அவ்வளோதான். மருதாணி பூ காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே வச்சுக்கலாம். இல்லையா எனக்கு நான் அதை புதுசாக புதுசாக வச்சுக்கிறேன்னு நினைக்கிறீங்களா, புதுசாக வைக்கிறீங்களா, எது எது உங்களுக்கு அவைலபிலிட்டியாக புதுசாக வச்சுருக்கீங்க அதை மாற்றிக்கிட்டே வரலாம், வாரம் ஒரு முறை. இல்லையா எனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாத்தையும் க பண்ண முடியல, ரெண்டு வாரத்துக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை மாற்றுங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றுங்க. ஆக அவ்வளோ சூப்பராக இருக்கும். மஞ்சளோடு நீங்கள் குங்குமமும் சேர்த்து வச்சுக்கலாம், தவறு கிடையாது. நீங்கள் இது எல்லாத்தையும் இந்த பச்சை கற்பூரம், மருதாணி விதை, பூ எல்லாம் நான் கொடுக்கக்கூடிய நான் சொல்லக்கூடிய இந்த தினுசுக்கள் எல்லாம் உள்ளே வைத்து வெற்றிலையோடு வைக்கும் பொழுது அங்கே ஒரு அதை எடுத்து லைட்டாக அப்படி வச்சு பாருங்க, அந்த இடமே மணக்கும். ஸோ இதுதான் ஸ்வர்ண தேவதைக்கு பிடிச்ச ஒரு மிகப்பெரிய சங்கல்பமான ஒரு பரிகாரம். அதே மாதிரி அதிர்ஷ்ட தேவதைகள் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி இது. ஆக தேவதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வட்டமிட்டால் அங்கே செல்வம் கொளிக்க ஆரம்பிச்சு விடும். தரித்திரியம் விலகி, அதே மாதிரி தட்டுப்பாட்டுகள் விலகி, பஞ்சம் நீக்கி எல்லாமே நலமாக வளமாக தரக்கூடிய விஷயம்தான். ஆக பாருங்க, தங்கி இருக்க வேண்டும், எல்லாமே சுவர்ண தேவதைகள் இருக்க வேண்டும், அதிர்ஷ்ட தேவதைகள் இருக்க வேண்டும். எல்லாம் தங்கிட்டாங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா ஐஸ்வர்யம் தானா வந்துடும், லட்சுமி கடாட்சம் வந்துடும், பண வசதி வரும், அப்படி படிப்படியா உள்ளது. இதெல்லாம் தேவை வீட்டில் இருக்கு பார்த்தீங்களா. இதான் வளத்தை தரக்கூடிய வலம்பரிக்காய், வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை, வாசத்தை தரக்கூடிய பச்சை கற்பூரம், எல்லா தேவதைக்கும் பிடிச்ச மருதாணி விதை பூ, அதே மாதிரி எல்லா மங்களகரத்தையும் தரக்கூடிய மஞ்சள். ஸோ இதெல்லாம் சேர்த்து நம்ம என்ன பண்றோம், தங்கத்தையும் உள்ள வைக்கிறோம். சரிங்களா? இந்த ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரானது. இது வெற்றி கண்ட கை கண்ட ஒரு பரிகாரம். புரியுதுங்களா? ஸோ வீட்டில் எல்லா சுப நிகழ்ச்சிகளும் தங்கம் தேவைப்படுது. எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டேஷனுக்கு தங்கம் தேவைப்படுது. ஆக பணத்துக்கு ஈடான ஒன்று தங்கம், வெள்ளி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் பெருகிறதுக்கு, இதே வெள்ளி பெருகணும்னு நினச்சிட்டிங்களா, அதே ப்ராசஸ் தான். வெள்ளி வைக்கலாம். இப்போ தங்கம் வெள்ளியும் சேர்த்து வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். தங்கத்தையும் வைக்கலாம், வெள்ளியையும் வைக்கலாம். அது எதை பெருக வேண்டும் நினைக்கிறீங்களோ அதை கூட வைக்கலாம். ஆக எதை வைத்தாலும் பெருக வேண்டும். அது மிக மிக வாழ்க்கையில் எளிதாக இருக்க வேண்டும், அது ஆனால் புதிதாக இருக்க வேண்டும், என் வாழ்க்கை பொலிவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் வந்து மனதார ஈடேறாக சரணாகதியோடு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாங்க கண்டிப்பாக இது வெற்றியை தரும். வெள்ளி அதே மாதிரி அமாவாசை, பௌர்ணமி, கிரகண காலங்கள், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டே இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே கும்ப பூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா நான் சீக்கிரமே செய்யணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம். பிரம்மம் எல்லாமே சேர்ந்தது. பிரம்ம முகூர்த்தத்தில் எது செஞ்சாலும் செய்யலாம். எனக்கு இல்லையோ இன்னும் அமாவாசை இருக்கிறதுக்கு நேலா நாளாக இருக்குது, எனக்கு இதை உடனே செய்யணுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லா அமாவாசையும் பௌர்ணமி எப்படிலாம் வந்து எனர்ஜி இருக்கோ எல்லாத்துக்கும் ஈடேறக்கூடிய ஒரு நா நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம். காலையில் நாலரை டு அஞ்சு இதை நீங்கள் செஞ்சு வைக்கலாம் தாராளமாக. மிக அருமையாக கை கண்ட ஒரு பரிகாரம், சித்தர்கள் சொல்லி அருளிய மிக பொக்கிஷமான தங்கத்தை தங்க வைக்கக்கூடிய பொக்கிஷம் தான் இந்த பரிகாரம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.